வணக்கம், big topic with Karthick Mayakumar. Wayanad நிலச்சரிவு சார்ந்த பல அப்டேட்ஸை பற்றி தான் பல விஷயங்கள் பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். உலகத்தையே அதிர வச்சிருக்க வயநாடு நிலச்சரிவு அனர்த்தம். இது வரைக்கும் இதில் உயிரை வந்திருப்பாங்களே அவங்க எண்ணிக்கை முந்நூற்றி எண்பதை கடந்துருச்சுங்க. இந்த வீடியோ பப்ளிஷ் ஆகிற நேரத்துக்குள்ளே இது எவ்வளோ இன்க்ரீஸ் ஆக போகுது தெரியல. மேலே அங்கே மீட்பு பணியில் ஈடுபட்டிருக்க சில பேர் ஒரு அச்சம் தெரிவிக்கிறாங்க. இதை விட டபுளாக மாற வாய்ப்பு இருக்குப்பா உயிரிழப்பு. அதில் இன்னும் கரெக்டாக சொல்கிறதா இருந்தால் ஒரு ஐநூறு பேரை கடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. நம்ம என்ன நினச்சோம், ஆனால் எங்கே நம்பர்ஸ் போயிட்டுருக்கு பார்த்தீங்களா? அப்போ இது வரைக்கும் மண்ணு கீழே புதஞ்சிருக்க அந்த சடலங்கள் இருக்குல்ல, உயிரோடு இருந்தவங்க இப்போ சடலமா, அவங்க நிலைமையில யோசிச்சு பாருங்களேன். கிட்டத்தட்ட ஐந்து நாட்களுங்க இன்னையோடு சேர்த்தீங்கன்னா உயிருக்கு இப்போ வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா போராடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ சில பேரை ரெஸ்கியூ பண்ணியிருக்காங்க. நிலச்சரிவு எப்போ நடந்துச்சு, ஆனால் இப்போ ரெஸ்கியூ பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப தான் நமக்கு ஒரு நம்பிக்கை வருது, ரைட்டு, இன்னும் பல பேர் உயிரோடு காப்பாற்றப்படலாம்னு. ஏன்னா சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, நிலச்சரிவு ஏற்படும் போது, இந்த வெள்ளம் ஏற்படும் போதும் பக்கத்தில் இருந்த குகைகள், மற்றபடி உயரமான மரங்கள் இருந்த இடம் அங்கெல்லாம் போயிட்டு ஒளிஞ்சிட்டு இருந்திருக்காங்க. அவங்க உயிர் பயத்தில் என்ன பண்ணுறது தெரியாமல் அங்கே வேற இருந்திருக்காங்க பல பேரும். இப்போ அவங்கெல்லாம் தேடி போய் அழைச்சிட்டு வரவே இந்த உயிரிழந்த எண்ணிக்கை இன்னும் மேலே போகாமல் இருக்குது அதிகப்படியாக. அவங்கள தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக ட்ரோன்ஸ் இருக்குல்ல, அதில் வேற இப்போ களமிறக்கி விட்டுருக்காங்க. அதுலேயும் இந்த தெர்மல் ஸ்கேனர் இருக்குல்ல, அதை ட்ரோனில் பொருத்தி களமிறக்கி விட்டுருக்காங்க. இந்த உடம்பு ஹீட் இருக்குல்ல, இதை பேஸ் பண்ணி ஃபுல்லாக அது இமேஜை சென்ஸ் பண்ணி கொடுக்குதுங்க, டிடெக்ட் பண்ணி. அதை வச்சு எங்கெங்கெல்லாம் மனுஷங்க இருக்கலாம், விலங்குகள் இருக்கலாம்னு மீட்பு குழுவில் இருக்க எல்லாரும் போயிட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க. இது தெரியுதா மக்களே? ஒரே நீர்வீழ்ச்சி. ஆக்சுவலாக அது எங்கே இருக்குன்னா, வயநாடோட வெள்ளரி மலை இருக்குல்ல, அங்கே இருக்க சூஜி பாறை நீர்வீழ்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பகுதியில் இருக்க பாறை மேலே ஒரு மூணு பேருங்க. இந்த மீட்பு குழுவினர் தூரமாக வந்து பார்த்துருக்காங்க, ஏதோ பாறை மேலே லைட்டாக ஆடுற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தா மனுஷங்க. நிலச்சரிவு ஏற்பட்டப்ப, இந்த வெள்ளம் ஏற்பட்டப்ப உயிருக்கு பயந்து அந்த கல் மேலே போய் நடுவில் உட்காந்தவங்க தான், எழுந்துக்கவே இல்லை, அங்கேயே இருந்துட்டு இருக்காங்க. மூணு பேர் கிட்டத்தட்ட. அவங்கள மீட்பு குழுவினர் பார்த்துட்டு உடனடியாக அவங்கள மீட்கிறதுக்கு வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஒரு சிக்கல் என்ன தெரியுமா? அவங்க இருக்கிற உயரம் இருக்குல்ல, அதுலேருந்து மீட்பு குழு அவங்கள கடந்து போகிற தூரம் இருக்கு பாருங்க, அதுக்கு இடையில வெள்ளப்பெருக்கு வேற, அந்த அருவியில வெள்ளப்பெருக்கு. இதுக்கு மத்தியில் அவங்கள கடந்து போய் காப்பாற்றணும். நல்ல வேளை உயிரோடு இருக்காங்க, ரியாக்ட் பண்ணுறாங்க, அது வரைக்கும் நமக்கு சந்தோஷம். இவங்களை கண்டிப்பாக உயிரோடு மீட்பு படையில மீட்டுருவாங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா சாகிற நிலைமையில இருக்க பல பேருமே மீட்டு கொண்டு வந்துட்டாங்க உயிரோடு. அப்போ இவங்களையும் மீட்டுருவோன்ற நம்பிக்கை நாம இங்கே பதிவு பண்ணுவோம். ஒரே குடும்பத்தில் ஒரு ஆறு பழங்குடியினருங்க, அப்பா அம்மா அவங்களோட நாலு பசங்க, நான்கு குழந்தைங்க. இந்த சூச்சிப்பாறை அடிவார ஏராகுண்டு அப்படின்ற பகுதியில் உயிரோடு மீட்கப்பட்டிருக்காங்க.
மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு எல்லாருக்கும் சிகிச்சை கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு. இந்த மீட்பு குழுவில் இருக்கவங்க பெரும்பாலும் இராணுவ வீரர்கள் இது போல தான் இருக்காங்க. அவங்களோட நடத்தை இருக்குல்ல, வேற எந்த கண்ட்ரியில் எப்படிலாம் நடந்துப்பாங்கன்னு தெரிலங்க. நம்ம ஆட்கள் பண்ணுறதெல்லாம் அப்படி குழந்தைகளை மார்போடு அணைச்சி கட்டி அணைச்சிட்டு வராங்க, அப்படி தூக்கிக்கிட்டு வராங்க தன் குழந்தையா பார்த்து. அவங்களுக்காக எடுத்து வச்சிருப்பாங்களா சின்ன சின்ன ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லிட்டு. அந்த நேரத்தில் காட்டுக்குள்ளே போகிறாங்கன்னா வேற என்ன கிடைக்கும் அவங்களை சாப்பிட்றதுக்கு? அதெல்லாம் அந்த குழந்தைங்களுக்கு கொடுத்துட்றாங்க. அவங்கள சாப்பிட வச்சு அவங்க பசியில் இருக்காங்க. எல்லாரையும் வெளியே கூப்பிட்டு வந்து எப்படியாவது பாலாச்சு கிடைக்குமான்னு அங்கங்கே தேடி கண்டுபிடிச்சி முகாம்லேருந்து பால் பொருட்களை வர வச்சு குழந்தை கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த குழந்தைங்களுக்கு என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னே தெரியல. எல்லா குழந்தையும் ஒரு மாதிரி உயிரோடு இருக்குமான்ற விஷயமா அந்த குழந்தைங்களுக்கு புரியுமான்னு தெரியலங்க. எவ்வளோ பெரிய அனர்த்தத்தை பார்த்துட்டு வந்திருக்காங்கன்னு எல்லார் முகத்துலேயும் அப்படியே ஒரு மிரட்சி. அதுவும் இந்த பசங்களாம் குகைக்கு பக்கத்தில் இருந்திருக்காங்க, குகைக்குள்ளே இருந்திருக்காங்க முதல்ல. அப்புறம் பயம் கொஞ்சம் விட்டு வெளியே வந்திருக்காங்க. அப்போ தான் நம்ம மீட்பு குழுவினர் பார்த்து பல பேரை இப்போ அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படிதான் இந்த குடும்பம் இப்போ காப்பாற்றப்பட்டிருக்கு. தோண்ட தோண்ட சடலங்கள், எங்கே பார்த்தாலும் தோண்ட தோண்ட சடலங்கள். இந்த சூரல் மலை இருக்குல்ல, அங்கேருந்து கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் புஞ்சிரி மட்டம் அப்படின்ற ஒரு கிராமம் இருக்குங்க. இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ அந்த கிராமமே இல்லை. அப்படி ஒரு கிராமம் இருந்ததுக்கான தடயமும் இல்லை. இது இப்போ எப்படி கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னா, முண்டக்கா இருக்குல்ல, இதை தாண்டி தான் இந்த புஞ்சிரி பகுதிக்கு நம்மளால் போகவே முடியும். ஆனால் இதுக்கு நடுவில் இணைக்கிற பாலம் ஒன்று இருந்துச்சு முதல்ல, அது வெள்ளப்பெருக்கில் தகர்ந்தே போயிடுச்சு. அந்த பாலத்துக்கு பதிலாக ஒரு புதிய பாலத்தை நம்ம மீட்பு குழுவினர் அங்கே ஏற்படுத்தியிருக்காங்க, தற்காலிக பாலம். அதுக்கப்புறம் கடந்து போயிட்டு உள்ளே பார்க்குறாங்க, அந்த கிராமமே இல்லை. இந்த செய்தி அவங்க வெளியே வந்து பிரேக் பண்ணதும் எல்லாருக்கும் உச்சகட ஷாக்குங்க. ஒரு கிராமமே இல்லைன்னா இப்போ அதில் வசிச்சுட்டு இருந்த மக்கள் நிலைமை, கேரள மக்களுக்கு தானே பிரச்சனை, நமக்கு என்ன அப்படின்னு சுயநலமாக ஒருத்தர் கூட இந்த முறை பார்க்கவே முடியலங்க. அந்த அளவுக்கெல்லாம் வரிஞ்சுக்கிட்டு உதவி பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் தமிழர்கள் பண்ணுற உதவிகள் இருக்கே அவ்வளோ அதிகமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழக ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் இருக்காங்களே, இவங்களுக்கான சங்கம் ஒன்று இருக்குது. அவங்க முடிவு பண்ணி ஒட்டுமொத்த ஆம்புலன்ஸையும் வயநாடு நோக்கி அமைச்சிருக்காங்க. அதான் முதல்ல இந்த திருநெல்வேலி, அப்புறம் தமிழகத்தோட மற்ற மாவட்டங்களாக இருக்காங்களே இந்த ஆம்புலன்ஸ் டிரைவர்ஸு, இந்த சங்கத்தில் இருக்கவங்க, அவங்களாம் ஆம்புலன்ஸை முதல்ல ஒரு இடத்துல கொண்டு வந்து வச்சுருக்காங்க. எல்லா ஆம்புலன்ஸும் வந்துருச்சாப்பா, சரிப்பா கிளம்பலாம் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணி வயநாடுகள்லாம் போயிருக்காங்க. ஏன்னா இங்கே ஆம்புலன்ஸ்க்கு பற்றாக்குறைன்னு சொன்னால் நம்ப முடியுமா? அவ்வளோ பிணங்கள் இருந்தால், அவ்வளோ பேர் உயிருக்கு போராடினா எத்தனை ஆம்புலன்ஸ் தான் அங்கே பத்தும்? அதுதான் நம்ம தமிழக ஆம்புலன்ஸ் டிரைவர்கள்லாம் ஒரு நல்ல விஷயத்த இங்கே பண்ணியிருக்காங்க. இவங்க ஆம்புலன்ஸ் மட்டும் கொண்டு போகல, கூடவே தகன எந்திரம் ஒன்றத்தையும் கொண்டு போயிருக்காங்க. முந்தைய வீடியோல உங்களுக்கு சொல்லியிருந்தேன், விறகு கட்டை இல்லை அங்கே பிணங்களை எரிக்கிறதுக்காக, இதனால சிலிண்டர்ஸ்லாம் பயன்படுத்துகிறாங்கன்னு. இந்த விஷயம் நம்ம ஆட்களுக்கும் தெரிஞ்சிருக்கு. இவங்க உடனடியாக தகன எந்திரம் இருக்குல்ல, அதாவது நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் அந்த எந்திரத்தை வச்சு நீங்கள் பிரேதத்தை தகனம் பண்ணிக்கலாம், அப்பேற்பட்ட ஒரு எந்திரம்ங்க, இதையும் கொண்டு போயிருக்காங்க. இது வரைக்கும் இருபத்தி நான்கு தமிழர்கள் உயிரிழந்திருக்காங்கன்னு அஃபிஷியல் நம்பர்ஸ் வெளியாயிடுச்சு. காணாமல் போயிருக்க தமிழர்கள் எண்ணிக்கை எவ்வளோ தெரியுமா? இருபத்தஞ்சு பேருங்க. இப்போ அடுத்து அவங்கள தேடுற வேலையும் பெருசாக போயிட்டு இருக்கு. நாம இறைவன்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கிறது எல்லாருமே பத்திரமா மீட்கப்படணும்னு. தமிழர்கள் மட்டும் இல்லை, எல்லாரையும் சேர்த்து தான் சொல்கிறேன். மனித நேயத்துக்கு முன்னாடி தமிழராவது மல்லுவாவது. இந்த ஒரு ஃபோட்டோ இது வயநாடு நிலச்சரிவுக்கு பிற்பாடு பயங்கரமாக பேசப்பட்ட ஒரு புகைப்படம். அதாவது எவ்வளோ ஹாப்பியாக இருந்த குடும்பம், ஆனால் அந்த குடும்பத்தில் யாருமே உயிரோடு இல்லை.
ஒரு சகோதரன், ரெண்டு சகோதரிகள், அவ்வளோ ஹாப்பியான ஒரு ஃபேமிலி. ஸோ இந்த ஒரு ஃபோட்டோவோட நிலைமையை பார்க்குறப்பயே அந்த வீட்டுக்குள்ளே இருந்தவங்க கண்டிப்பாக செத்து தான் போயிருப்பாங்கன்னு எல்லாருமே நம்பி ஆர்ஐபி போஸ்ட்லாம் போட ஆரம்பித்தாங்க. ஆனால் இப்போ என்ன தெரியுமா திருப்பம், இந்த ஃபோட்டோவில் இருக்க தம்பி தான் இவருங்க. அவர் பேர் தீரஜ். இது போல் பல பேரும் இவரும் அவரோட சகோதரிகளும் செத்து போயிட்டாங்கன்னு செய்திகளை பரப்பிட்டு இருந்தாங்களே, அது அவர் காதுகள் வரைக்கும் போயிருக்கு. அவரே மறுப்பு சொல்லியிருக்காரு, சாகலைங்க உயிரோடு தான் இருக்கு அப்படின்ட்டு. ஆக்சுவலாக சம்பவம் நடந்தப்ப இவரும் அவரோட அம்மா மட்டும் தான் வீட்டில் இருந்திருக்காங்களாம். இந்த ரெண்டு சகோதரிகளும் அந்த ஸ்பாட்லேயே கிடையாது. ஸோ அதனால தான் இவங்க ரெண்டு பேருக்கு எதுவும் ஆகலை, எனக்கும் எங்கள் அம்மாவுக்கு எதுவும் ஆகலை, நானும் எங்கள் அம்மாவும் இங்கே முகாமுக்கு வந்துட்டோம், உயிரோடு தான் அங்கே இருக்கும், சேஃபாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கிளாரிஃபை கொடுத்துருக்காரு. மலை மேலே இருக்கிற பாறைகள்லாம் அப்படியே உடஞ்சி கீழே வந்து நின்னா எப்படிங்க இருக்கும்? இந்த சூரல் மலை பகுதி இருக்குல்ல, அங்கே பச்சை பசேல்னு இருந்த இடங்கள்ல நிறைய பெரிய பெரிய பாறைகள், ராட்சத பாறைகள் வந்து விழுந்திருக்கு. நிலச்சரிவு எந்த அளவுக்கு அப்போ இம்பாக்ட் ஏற்படுத்திருக்கும் பாருங்க அங்கே. இப்போ மீட்பு குழுவிற்கு அடுத்த பயம் என்ன தெரியுமா? இந்த பெரிய பெரிய பாறைகளுக்கு மத்தியில் எதனா பிரேதங்கள் இருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் எது இதெல்லாம் தேட வேண்டியது இருக்குது பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்குது. எனக்கு என்னன்னா, இந்த சம்பவம் நடக்கிறப்ப அதை மக்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்களே, அந்த சுச்சுவேஷன் வந்து யோசிச்சு பாருங்க எப்படி இருந்திருக்கும்னு சொல்லிட்டு நமக்கே நடுங்குது. இந்த கேரளா படுற பாடு இருக்குல்ல, இந்த நிலச்சரிவில் சிக்கி, இதை நினச்சி உலகமே கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிறதுக்கு அடுத்த கட்ட அத்தாட்சி ஒன்று இப்போ கிடச்சிருக்குங்க. பரவாயில்ல, இது போல மனுஷங்க இருக்காங்களேன்னு நம்ம சந்தோஷப்படலாம், மனிதனைய கொஞ்சமாச்சும் எஞ்சிருக்கேன்னு சந்தோஷப்படலாம். அப்பேற்பட்ட விஷயங்கள் என்னன்னா, இந்த மீட்பு பணியெல்லாம் நடந்துகிட்டு இருக்குல்ல, இதை பற்றி கேரளாவோட சுகாதாரத்துறை அமைச்சரான வீணா ஜார்ஜ் அவர்கள் சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் பண்ணிட்டே இருக்காங்க. அந்த அப்டேட்ஸை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க எல்லாருக்கும். அப்போது கமெண்ட் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தாங்க. என்ன தெரியுமா போட்டாங்க? ஏங்க அங்கே நிறைய குழந்தைங்க பெற்றோரை இழந்திருக்காங்களே, நாங்கள் செய்தி ஊடகங்கள்லாம் பார்த்தோம், சமூக வலைதள பதிவுகள்லாம் பார்த்தோம், அப்பேற்பட்ட குழந்தைகளை எங்களுக்கு கொடுத்துட முடியுமா, நாங்கள் வளர்த்துக்கிறோம் அப்படின்னு பல பேர் கேட்டிருக்காங்க. நாங்களே குழந்தைய வளர்க்குறோம், செலவை பற்றிலாம் இங்கே யாருமே யோசிக்கலைங்க, ப்ளீஸ் அந்த குழந்தைங்களை எங்களுக்கு கொடுங்க. பெற்றோரை இழந்து ஒரு குழந்தை வளர்கிற வழி இருக்குல்ல, அது உலகத்தில் யாருக்குமே ஏற்பட்டுறக்கூடாதுங்க, கேரள குழந்தைங்களுக்கு ஏற்பட்டுறக்கூடாது, எங்ககிட்ட ஒப்படைக்க முடியுமா ப்ளீஸ்னு லிட்டரலாக கெஞ்சுறாங்க. இது ஒரு கமெண்ட்டாக இருந்தால் பரவாயில்லைங்க, நிறைய கமெண்ட் இது போல் வந்துட்டே இருந்திருக்கு அந்த செக்ஷன் முழுக்க, கமெண்ட் செக்ஷன் முழுக்கவே. அதெல்லாம் பார்த்த வீணா ஜார்ஜ் அவர்கள் பதில் போட்டாங்க. அவங்க போட்ட பதில் பதிவு என்ன தெரியுமா? அரசு குழந்தைகள் நல சட்டம் இருக்குல்ல, இதன்படி பதிவு பண்ணி தாராளமாக எதுவாக இருந்தாலும் இனிஷியேட் பண்ணிக்கலாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நானே இது ஓப்பனாக அனௌன்ஸ் பண்ணுறது இங்கே தான். யாருக்கா இது போல் ஐடியா இருக்குது அப்படின்னா நீங்கள் குறிப்பிட்ட துறையினரை நாடலாம். வயநாட்டை பூர்வீகமாக கொண்ட மக்கள் ஒரு பக்கம், தமிழர்கள் அங்கே பொழப்பு நடத்திட்டு இருந்தவங்க, ரிலேட்டிவ் வீட்டுக்கு போயிருந்தவங்க, அங்கே வாழ்ந்துட்டு இருந்தவங்க, இவங்கெல்லாம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சுற்றுலா பயணிகளுக்கு என்னாச்சு? ஏன்னா வயநாடு அப்படின்னாலே அங்கே சுற்றுலாவுக்கு போகிறவங்க தான் அதிகமே. சுற்றுலா பயணிகள் இருக்காங்களே, அவங்க வருகை எதிர்நோக்கி தான் வயநாடு மக்களும் பெருசாக காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா டூரிசம் சார்ந்த அந்த ரெவன்யூ இருக்குல்ல, அங்கே கொஞ்சம் ஹியூஜாகவே ஜென்ரேட் ஆகும் உள்ளூர் மக்களை பேஸ் பண்ணி சொல்கிறதா இருந்தா.
இந்த நேரத்தில் யார் யாரெல்லாம் இங்கே சுற்றுலாவுக்கு வந்திருந்தா, எந்தெந்த ரெசார்ட்டில் யார் யாரெல்லாம் தங்கியிருந்தா, இது சார்ந்த கணக்கெடுப்பு பணியை மாவட்ட நிர்வாகம் ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பத்தொன்பது சுற்றுலா பயணிகளை இராணுவத்தினர் மீட்டிருந்தாங்க. அவங்க எல்லாருமே ரெண்டு ரெசார்ட்டில் தங்கியிருந்தவங்க மட்டும்தான். வயநாட்டில் ரெண்டு ரெசார்ட் மட்டும் கிடையாது. நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். பார்ப்போம் இதை சார்ந்த அடுத்த கட்ட அப்டேட்ஸ் என்ன வருதுன்னு சொல்லிட்டு. தங்கும் இடங்களில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அழுகை சத்தங்கள் மட்டும்தாங்க கேட்குது. ஏன்னா உயிர் பழைச்சவங்களாம் தங்கும் இடத்துல இருக்காங்க. ஆனால் அவங்க குடும்பத்தில் இருந்தவங்களாம் உயிர் பிரிஞ்சிருக்கும் பார்த்தீங்களா, அந்த வலி எவ்வளோ கொடுமையாக இருக்கும். செத்தவங்க அந்த ஒரு நிமிஷத்தில் முடிஞ்சிருச்சு. ஆனால் அவங்க கூட இருந்தவங்க அப்பாவோ அம்மாவோ தங்கையோ அக்காவோ தம்பியோ யாராக இருந்தாலும் சொல்கிறேன், அவங்க மட்டும் அவங்கள இழந்து வாடுறாங்கன்னா அது வாழ்க்கை முழுக்க நரகமாக இருக்குங்க. நினச்சிக்கிட்டே இருக்கணும். அப்பேற்பட்ட அழுகை குரல் தான் எல்லா தற்காலிக தங்குமிடங்களையும் கேட்க முடியுது. அதில் சில பேர்லாம் புலம்புனது இருக்கு பாருங்க, உச்சக்கட்ட குடும்பஸ்தங்க போல இருக்கு, அப்படி புலம்பியிருக்காங்க. குடும்பத்தை இழந்துட்டோங்க, பொழப்பு போயிடுச்சு, வீடும் போயிடுச்சு, இஎம்ஐ கட்டுறது கூட எப்படின்னு எங்களுக்கு தெரியல, அடுத்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னு தெரியல அப்படின்றாங்க. இந்த நேரத்தில் கூட இஎம்ஐ பற்றி அவங்க யோசிக்கிறாங்கன்னா புரியுதா மக்களே அவங்களோட மனக்குமுறல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நான் உயிர் பழைச்சிட்டேன் இப்போ, ஆனால் இதுக்கப்புறம் நான் உயிர் பழைப்பனான்னு தெரியல அப்படின்ற மாதிரி இருக்கு. ஒண்டி கட்டையா இதுக்கப்புறம் நான் எப்படி வாழ போறேன்னு தெரியல, எங்கே வாழ போறேன்னு தெரியலன்னு தலையில் அடிச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. சரி, உங்களுக்கு யாராவது உதவி செய்ய முன் வருவாங்கன்னு ஏங்கிட்டு இருக்கும்போது தான் கர்நாடக முதலமைச்சர் இருக்கார்ல சித்தராமையா அவர்கள், அவர் ஒரு நல்ல விஷயத்தை இனிஷியேட் பண்ணியிருக்காருங்க. இவரை பார்த்து இன்னும் பல பேரும் இதை செய்யணும்னு நான் நினைக்கிறேன் பர்சனலாக. இந்த வயநாடு நிலச்சரிவில் வீடுகளை இழந்திருப்பாங்களே, அதில் கிட்டத்தட்ட ஒரு நூறு பேருக்கு வீடுகள் கட்டித்தரப்படுங்க. It means நூறு வீடுகள் கட்டித்தரப்படும், கர்நாடக அரசு செலவில் கட்டித்தரப்படும்னு அவர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இந்தியாவில் கர்நாடகா மாநிலம் மட்டும் இல்லை, சொல்கிறது புரிஞ்சிருக்க நம்புகிறேன். எல்லா மாநில அரசுகளும் மனசு வச்சாங்கன்னா இந்த நூறு ஆயிரமாக மாறலாம். அங்கே வீடுகளை இழந்த எல்லாருக்கும் வீடுகள் கிடைக்கலாம். ஏன்னா சிந்திச்சு பாருங்களேன், இதுக்கப்புறம் அவங்க எப்போ இந்த ட்ராமாலேருந்து வெளியே வந்து வேலை கிடைச்சி வேலைக்கு போயிட்டு சம்பாதிச்சு வீடு கட்டி நடக்கிற காரியமாங்க. ஸோ நம்ம மனசு வச்சா உதவி செய்யலாம். இந்த கர்நாடக அரசு மாதிரியே மற்ற அரசுகளை சொன்ன பார்த்தீங்களா, அதில் இன்னும் நீட்சியாக இந்த கம்பெனிஸுங்க அவங்களும் மனசு வைக்கணும். ஏன்னா குடும்பத்தை இழந்த ஒரு நபராக இருந்தாலும் இஎம்ஐ பற்றி இவ்வளோ யோசிக்கிறாங்கன்னா தெரியும், நாளை பின்ன இஎம்ஐ கட்டலனா என்னென்ன இவரை வந்து வசைப்படுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த மனசில் அதெல்லாம் இருந்திருக்கு. அதான் இங்கே வார்த்தையாக வந்திருக்கு. அப்பேற்பட்ட நிறுவனங்கள் இருக்கும்ல, அவங்கெல்லாம் இந்த நேரத்தில் அந்த வயநாடு மக்கள் நலன் சார்ந்து அவங்க கட்ட வேண்டிய கடனில் எதனா இருந்தால் மொத்தமாக அவங்க விடுறது நல்லது. ஆயிரம் பேர் இருக்காங்க வசூல் பண்ணுறதுக்கு, அவங்ககிட்ட பண்ணிக்கலாம். ஆனால் இங்கே இருக்க மக்கள் நிலைமையை பார்த்து அவங்க இந்த கடன்களை தள்ளுபடி பண்ணிட்டாங்கன்னா சிறப்பாக இருக்கும் மக்கள். இது ரொம்ப பெரிய உதவிலாம் இல்லை, ரொம்ப சின்ன உதவி தான். கம்பெனிஸ் நினச்சா பண்ணலாம், அவ்வளோ பெரிய காசெல்லாம் அவங்களுக்கு தெரிய போகிறது இல்லை. இந்த நேரத்தில் நம்ம கண்களில் கண்ணீரை வரவழைக்கிற ஒரு விஷயம். ஏன்னா இதுக்கு முன்னாடி வேறு சேனலில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தபோது ஒரு பசியோடு அலைஞ்சிட்டு இருந்த யானைக்கு அன்னாசி பழத்தில் ஒரு பட்டாசு ஏதோ வெடியை ஒன்று போட்டு கொடுத்துட்டானுங்க. அந்த யானை மனுஷ பயலுகளோட கேவலமான புத்தி தெரியாமல் நம்பி சாப்பிட்டுச்சுங்க. வாய் வெடிச்சு செத்துச்சு. அந்த காட்சிலாம் பார்க்கும்போது அப்படி இருந்துச்சு. நாங்களாம் லிட்டரலாக அழுதுட்டு இருந்தோம் அந்த காட்சி பார்த்துட்டு. அவ்வளோ மோசமாக இருந்துச்சு. நடந்தது வேற எங்கேயும் இல்லை, இதே கேரளாவில் தான். நாம் அந்த யானைக்கு என்ன பண்ணோம் மனுஷ பயலுங்க. ஆனால் அந்த யானை இப்போ என்ன பண்ணிட்டு தெரியுமா? ஒரு பெண்மணி, அந்த ஸ்க்ரீனில் தெரியுறாங்களே இந்த அம்மா, இந்த நிலச்சரிவு ஏற்படுறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க வீட்டில் நிம்மதியாக இருந்திருக்காங்க, குடும்பத்தோடு, பேத்தி அப்புறம் அவங்களோட குடும்பத்தினரோடு இருந்திருக்காங்க. திடீர்னு நிலச்சரிவு ஏற்படுதுல, அப்போ அவங்க தெய்வாதீனமாக எப்படியோ தப்பிச்சு காட்டுக்குள்ளே போயிட்டு இருக்காங்க. காட்டுக்குள்ளே போனால் அந்த அம்மா ஒரு மரத்து பக்கத்தில் ஓரமாக ஒதுங்கி ஒதுறிட்டு நின்றுட்டு இருக்காங்க. இவங்க அவங்க குடும்பத்தில் நாலஞ்சு பேர் எல்லாருமே ஒதுக்கிட்டு இருக்காங்க. அந்த பகுதியை யானை வந்திருக்குங்க. ஏன்னா கேரளானால யானைகளுக்கு பேர் போனது, ஃபுல்லாக வனப்பகுதி வேறையா, யானை வந்திருக்குனால ராட்சதமாக பெருசாக ஒரு யானை வந்திருக்கான். அந்த யானை கிட்ட பார்த்துட்டு இவங்க ஒரு மாதிரி பயத்தில் வளரி பேசியிருக்காங்களாம். இப்போதான் இங்கே வந்து நாங்கள் உயிர் பழிச்சு வந்திருக்கோம், இதுக்கு மேலே எங்களுக்கு சத்து கிடையாது, எங்களை எதுவும் பண்ணிடாத, நாங்கள் இங்கே இருக்கோன்ற மாதிரிலாம் பேசியிருக்காங்களாம். மனுஷங்க பேசுறது யானைகளுக்கு புரியுமா இல்லைன்னு எனக்கு தெரியல. ஆனால் அந்த யானை ரியாக்டே பண்ணலையாங்க, அங்கேயே நின்றுருக்கான். இவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கு. ஏன்னா மீட்பு படையினர் அங்கே வர வரைக்கும் அந்த யானை இருந்தவங்களை காப்பாற்றிருக்கு. அதுவும் இல்லாமல் அந்த யானை கண்ணுலேருந்து கண்ணீராங்க. இதெல்லாம் அந்த அம்மா சொல்கிறப்ப அப்படி இருந்துச்சு. மனுஷ பயலுக்கு நாம் எவ்வளோ கேவலமான வேலைகளை பார்த்துருக்கோம் யானைகளுக்கு எதிராக, எல்லா உயிரினங்களுக்கு எதிராக. ஆனால் அவங்க நம்மளுக்கு திருப்பி பண்ணுறது பார்த்தீங்களா? இந்த மனுஷங்களுக்கு மட்டும் சென்டிமெண்ட் கிடையாதுப்பா, பெட்ஸுக்கு இன்னும் ரொம்ப அதிகமாக இருக்குன்னுவாங்களே. அது கேரளாவில் கண் கூட பார்க்க முடியுதுங்க. யானைகளை வச்சு மட்டும் நான் சொல்லலை, நம்ம நாய்களையும் சேர்த்து தான் சொல்கிறேன் இந்த பெட்ஸையும். இவன் தெரியறால, இவனோட எஜமானர் காணும். ஒன்று மாயமாகி இருக்கணும், இல்லைனா கேம்பில் எங்கன்னா அவர் இருக்கணும். அப்படின்னா மூணாவது ஆப்ஷனாக சொல்ல விரும்பலைங்க. எஜமானரை காணும்னு சொல்லிட்டு லிட்டரலாக மூன்று நாட்களாக சாப்பிடாம கொள்ளாமல் தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கான். எங்கே அங்கன்னு எல்லா இடத்துலையும் போய் கத்திக்கிட்டு இருக்கான். அந்த எஜமானரை அழைக்கிறதுக்கான ஒரு டோன் வச்சிருப்பான் பார்த்தீங்களா, கத்திட்டே இருந்துட்டு இருக்கான். சாப்பிடாம கத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த அளவு விசுவாசம் நான் கேள்விப்பட்டது இல்லைங்க. இவன் மூலமாக தான் தெரியுது இதெல்லாம். இன்னொரு பக்கம் இந்த ஆதரவற்ற நாய்கள்லாம் இருக்குல்ல, அதாவது இந்த நிலச்சரிவில் ஒரு வீடு சிக்கிட்டு இருக்கோம், அந்த வீட்டில் தான் நாய்கள் வளர்ந்துருக்கும். அந்த வீட்டில் இருந்தவங்களும் இல்லை, வீடு இல்லைன்னு இருக்கப்ப நிறைய நாய்கள் ஆதரவற்ற நிலை தள்ளப்பட்டிருக்கும்ல, அது போல நாய்களை அழைச்சிட்டு வந்து அவங்கள ஃபுல்லாக பராமரிக்கிற வேலையவும் நம்ம மீட்பு குழுவில் இருக்க அதிகாரிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மனித உயிரையும் மற்ற உயிர்களையும் ஈக்குவலாக நம்ம ட்ரீட் பண்ணுறோம்ல, இங்கே தான் மனித மனம் செத்து போலன்னு தெளிவாக தெரியுது. அதாவது இந்த ஆஃபீஸர் எவ்வளவு பணிகள் அங்கே இருக்கும், ஆனாலும் ஆதரவற்ற இவனை அழைச்சிட்டு வந்து கையிலேயே தூக்கி வச்சுட்டு இருக்காருங்க. கீழே விட்டா ஒரு மாதிரி பேனிக் ஆறானா, ஒதுக்கிட்டு இருக்கானா, அதனால கையிலேயே தூக்கி வச்சுக்கிட்டு இருக்காரு. இவனுக்கு பிஸ்கெட்டு சாப்பாடுன்னு இதெல்லாம் போட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஏதோ தெரியறால, ஆக்சுவலாக இவனும் நிலச்சரிவில் சிக்கினவன், நிலச்சரிவில் சிக்கினவனை தோண்டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, உயிரோடு இருக்கான். இவனை எடுத்துகிட்டு வந்து மீட்பு குழுவில் இருக்கவங்களாம் அவனுக்கு சாப்பிட்ற சில பொருட்களை கொடுத்துருக்காங்க. அவனுக்கு உச்சக்கட்ட பயம் போல இருக்கு, அவனை ஒதுக்கிட்டே நிற்கிறான், எல்லாரும் மூஞ்சியும் பார்த்துக்கிட்டு அப்படியே நின்றுட்டு இருக்கான். இதுக்கப்புறம் இவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, இன்னும் அந்த ட்ராமாலேருந்து இவன் வெளியே வரலன்ட்டு. அப்புறம் இவனை அங்கேருந்து அவசர அவசரமாக தூக்கிட்டு போயிட்டு அவனை குளிப்பாட்டி அடுத்தடுத்த சில மெடிக்கல் ப்ரொசீஜர் இருக்குல்ல, அதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
நடிகர் மோகன்லால் இருக்கார்லங்க, ஹேட்ஸ் ஆஃப் மக்களே. இந்த மனுஷன் பண்ணிருக்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. லட்சத்தில் நிவாரண உதவி கிடையாதுங்க, மூணு கோடி ரூபாய் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லை, கௌரவ இராணுவ பதவி இவருக்கு வழங்கப்படுறதை பற்றி தெரியும் உங்களுக்கு, இந்த மரியாதை நிமித்தம் காரணமாக. அந்த சீருடையை அணிஞ்சிக்கிட்டு அவர் அந்த ஸ்பாட்டுக்கு வந்தார். நிலச்சரிவு ஏற்பட்ட அந்த ஸ்பாட்டுக்கு வந்தவர் அங்கே கள ஆய்வில் ஈடுபட்டு அங்கேருந்து அஃபிஷியல்ஸ் கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டார், எப்படி போயிட்டுருக்கு, என்ன போயிட்டுருக்கு, அடுத்து என்ன வேணுன்ற மாதிரிலாம். அதுக்கப்புறம் கேம்பில் இருக்க மக்கள் இருக்காங்களே, அவங்கள போய் சந்திச்சு ஆறுதல் தெரிவிச்சிருக்காரு. இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் ஒரு வாக்குறுதியாக கொடுத்துருக்காரு. முண்டக்கா இருக்குல்ல, நிலச்சரிவு ஏற்பட்ட முக்கியமான பகுதி, இங்கே சேதமடைஞ்ச பள்ளிகளை நானே என் சொந்த செலவில் சரி பண்ணி கொடுக்குறேங்க, எத்தனை பள்ளிகளாக இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லியிருக்காரு. மோகன்லால் மட்டும் இல்லை, நாம மனசு வச்சாலும் உதவி பண்ண முடியும். இந்த திரையில தெரிகிற டீட்டெயில்ஸ் இருக்குல்ல, ஆக்சுவலாக கேரள முதலமைச்சரோட இந்த பேரிடர் நிவாரண நிதி சார்ந்த ஒரு போர்ட்டல் கிரியேட் பண்ணப்பட்டிருக்குல்ல, அதோட டீட்டெயில்ஸ் தாங்க இது. ஜிபே, ஃபோன்பே சார்ந்த உங்களுக்கான கோடு இருக்குது, கியூஆர் கோடு இருக்குது, பேங்க் அக்கௌண்ட் சார்ந்த டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ யாராவது விருப்பப்படுறீங்க அப்படின்ற பேரில் விருப்பப்படணும், நம்ம ஆசையாக அதுதான், இந்த டீட்டெயிலை பயன்படுத்தி நீங்கள் ஃபண்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாங்க. இது நாம பகிரங்கமாக சொல்கிறதுனாலேயே ரிசர்ச் பண்ணாமல் இதை எடுத்துருக்க மாட்டோம். இது ஃபேக்கு கிடையாது, இது ஃபேக்ட்டு தான், உண்மைதான். ஏன்னா இந்த நேரத்தில் கூட சில பேர் ஃபேக்காக இது போல் போஸ்ட்டை கிரியேட் பண்ணி கேரள மக்களுக்காக காசு கொடுங்கன்னு அவனுங்க வைத்த கழுவிட்டு இருக்கானுங்க. அந்த மாதிரி கேவலம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இதுக்கு மத்தியில் போலியை களை எடுத்துட்டு ரியலை தேடுறதுக்கு டைம் எடுக்குது. அப்பேற்பட்டதான் இது. ஸோ மக்களே இதை அவைல் பண்ணிக்கங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு பேசுறது ஆக்ஷன் எடுக்கிறது வேலையாக போயிடுச்சுல. எதை வச்சு சொல்கிறேன்னா, இந்தியாவில் இந்தந்த பகுதிகளில் நிலச்சரிவு அபாயம் இருக்குது, நாம் இதெல்லாம் செய்யணும், அது இதுன்னு பல ஆய்வறிக்கைகள் இதுக்கு முன்னாடி சப்மிட் பண்ணப்பட்டிருக்கு மத்திய அரசுக்கிட்டேயே. அது கட்சியில் மாநில அரசுகளை ஒத்துக்க மாட்டுது, சில விஷயங்களை மத்திய அரசு ஒத்துக்க மாட்டுதுன்னு பஞ்சாயத்து வந்து ஒன்று கூட எக்ஸிக்யூட் பண்ணவே இல்லை. இப்போ திரும்ப அதே போல் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. முதல்லயே அதெல்லாம் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த நிலச்சரிவுலேருந்து உயிர் சேதத்தை தடுத்திருக்க முடியும். இயற்கை பேரிடரை நம்மளால் தடுக்க முடியலனாலும் உயிர் சேதத்தை தடுத்திருக்க முடியும். நம்ம மத்திய அரசு இருக்குல்லங்க, சுற்றுச்சூழல் எச்சரிக்கை பகுதின்னு ஒரு டிராஃப்டே இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக ஆங்கிலத்தில் இஎஸ்ஏ, அதாவது எக்கலாஜிக்கலி சென்சிட்டிவ் ஏரியான்னு அர்த்தம். இந்த மேற்கு தொடர்ச்சி மலை இருக்குல்ல, இது விரிஞ்சி போகிற ஆறு மாநிலங்கள், தமிழகமும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறு சதுர கிலோமீட்டர் பரப்பான் இந்த இஎஸ்ஏ லிஸ்ட்டை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா. இதில் கேரளாவோட பரப்பு மட்டுமே ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்று மூன்று கிலோமீட்டர். அடுத்து தமிழ்நாடு அந்த லிஸ்ட்டில் இருக்குங்க ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்கு கிலோமீட்டர் பரப்பு. ஸோ சென்சிட்டிவ் ஏரியா அப்படின்னாலே புரிஞ்சிருக்கும், என்ன சொல்ல வரணும்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நான் அப்போ சொல்கிறது உங்களுக்கு புரியல அப்படின்னா அடுத்து நான் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணியே சொல்கிறேன், உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். நம்ம தமிழகத்தில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. எத்தனை பேர் தெரியும் இந்த விஷயம்? நம்ம தமிழக காவிரி கரையோர பகுதிகள் இருக்குல்ல, அங்கே திடீர்னு வெள்ளப்பெருக்கு. இதைத்தான் நம்ம ஆரம்பத்திலிருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக மருத்துவ முகாம்கள் இப்போ அமைக்கப்பட்டிருக்குங்க.
அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் இருக்காங்களே, அவரே தெளிவாக சொல்லியிருக்காரு, இல்லைங்க தேவைக்கேற்ற மாதிரி அங்கே அதீத பாதிப்பு இருக்குது அப்படின்னா இந்த மருத்துவ முகாம்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கப்படுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ஏதோ சின்ன டீசர் மாதிரி இருக்குன்னு நம்ம ட்ரெய்லர் கூட பார்க்கல, அதுக்கப்புறம் தான் மெயின் பிக்சர் வரும் போல இருக்கு. என்ன ப்ரோ இப்படி சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவோட பல மாநிலங்களில் இப்போ கனமழை வெளுத்து வாங்கிட்டு இருக்கு மக்களே. அடுத்து வெஸ்ட் பெங்காலும் அந்த லிஸ்ட்டுக்குள்ளே வந்துருச்சு. என்ன மழை அங்கே நீர் தேங்க ஆரம்பிச்சிருக்கு வெஸ்ட் பெங்காலில் பல பகுதிகளில். இந்த மழை அப்படியே ஒவ்வொரு பகுதியாக மாறி போய்கிட்டு இருக்கு. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமளே எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான், பேரிடர் வர்றதுக்கு முன்னாடி தயாராக இருந்தாதான் அது சரியானதாக இருக்கும். வந்த பிற்பாடு இதை நம்ம அப்பயே பண்ணியிருக்கலாம், வேலைகள்லாம் முடியல, நாம் இதுக்காக இன்னும் கொஞ்சம் சிரத்தை எடுத்திருக்கலாம், ஒரு ரெண்டு மூணு வருஷம் முன்னாடி பண்ணியிருக்கலாம். இப்படி பேசி பிரயோஜனமே இல்லை. வருமுன் காக்கிறதே நல்லது. நாம் எல்லாத்துக்கும் தயாராக இருக்கணும்னா இப்போ போயிட்டு இருக்க வேலைகள், மழைக்காலம் சார்ந்து என்னென்ன வேலையெல்லாம் நம்ம இப்போ செஞ்சுட்டு இருக்கோமோ அது எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ போர்க்கால அடிப்படையில் முடிக்கிறது நல்லது. நாளை பின்ன பேரிடர் வந்துச்சுன்னா நம்மளை தற்காத்துக்கலாம், பேரிடர் வரல அப்படின்னா அட்வான்ஸாக இருக்கலாம் நம்ம, அவ்வளோதான் இதில். ஸோ பயமுறுத்தல்ல, ஒன்லி விழிப்புணர்வுக்காக மட்டும்தான் இந்த விஷயத்தை ஓப்பன் பண்ணியிருக்கேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.